ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் மிடில் கிளாஸ் பெண்கள் வந்து வீட்டு செலவுக்கு கொடுக்குற பணத்திலிருந்தே நம்ம ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா கண்டினியூஸாக சேவ் பண்ணாவே நம்மளால் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூபா வரையும் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் டெப்ட் problem solution, money saving, gold saving வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிடில் கிளாஸ் பெண்கள் வந்து கணவன் கொடுக்கும் பணத்தில் இப்போ இருக்கிற விலைவாசி ஏற்றத்தில் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபாலேருந்து மேக்ஸிமம் ஆயரூபா வரையும் தான் சேவ் பண்ண முடியும். அப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த ஐநூறுரூபா ஆயரூபாவை நம்ம லட்சங்களாக மாற்றலாம். அந்த லட்சங்களாக மாற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சில காலம் பிடிக்கும். நம்ம மிடில் கிளாஸ் பண்ணுற பெரிய தப்பு என்னன்னா, ஒரு சிறிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா அந்த சிறிய அமௌண்ட்டை நம்ம கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஒரு ஐநூறுரூபாவை ஒரு முப்பது வருஷம் போட்டாவே நம்மளால் லட்சமாக மாற்ற முடியும். ஆனால் வந்து அதை போடுறது கிடையாது. உடனே சின்ன அமௌண்ட்டை லட்சமாக மாற்றணும்னு ஆசை. எப்போவுமே நம்ம ஒரு சிறிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது மட்டும்தான் வந்து அதை பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும். மிடில் கிளாஸ் பெண்கள் வந்து ஐநூறுரூபா ஆயிரரூபா மாதம் சேவ் பண்ணுறாங்கன்னா அதை லாங் டேர்மாக சேவ் பண்ணால் லட்சங்களாக மாற்ற முடியும். அந்த லாங் டேர்மாக மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்கீமுன்னா பிபிஎஃப் தான், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு தான். இந்த ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது இந்த ஐநூறுரூபாவை பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூபா வரையும் மாற்ற முடியும். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டு தேவைன்னா Aadhaar card, PAN card, half size photo, nominee வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்தாங்கன்னா அவங்களுக்கான ப்ரூஃப், நம்ம குழந்தைங்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் நம்ம நாமினியாக போட்டால் அவங்களுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு ப்ரூஃபாக வைக்கணும். இல்லையா ஹஸ்பண்டு, அம்மா அப்பா யாரையாவது வந்து நம்ம நாமினியாக போட்டால் நம்ம ப்ரூஃப் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பிபிஎஃப்பில் பார்த்திங்கன்னா மினிமம் ஐநூறுரூபா போடலாம். ஐநூறுரூபா கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு மாதம் மாதம் நம்ம ஐநூறுரூபா போடலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கே ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் வரையும் நம்ம போட முடியும். வருஷத்துக்கு ஒரு முறை கூட நம்ம ஐநூறுரூபா போடலாம், அல்லது மாதம் மாதம் கூட ஐநூறுரூபா போடலாம், அல்லது வருஷத்துக்கு ஒரு முறை ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் கூட இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் போடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருக்க பெண்கள் வந்து சேவ் பண்ணுற ஐநூறுரூபாவை இந்த ஸ்கீமில் போடலாம். மாதம் மாதம் வந்து நம்ம ஐநூறுரூபா சேவ் பண்ணுறோன்னா அந்த ஐநூறுரூபாவை இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் போடும் பொழுது நம்மளால் லட்சமாக மாற்ற முடியும். பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து பதினஞ்சு வருஷம் வரையும் நம்ம போடலாம். அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணனாலும் பண்ணலாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணே போகலாம். இப்போ வந்து கவர்மெண்ட்டு இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுக்குறாங்கன்னா ஏழு புள்ளி ஒன்று பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க.
அப்பப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மாறும். கவர்மெண்ட் வந்து பட்ஜெட் போடுறத பொறுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மாறும். இந்த பிபிஎஃப்ல நம்ம லோன் கூட வாங்கிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. லோன் ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் நம்ம கட்டியிருக்க அமௌண்ட்லேருந்து லோனாக வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிளாக நம்ம அக்கௌண்ட்டில் ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னா இருபத்தஞ்சி சதவீதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நம்ம லோனாக வாங்கிக்கலாம். இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாவை நம்ம மூணு வருஷத்துக்குள்ளே கட்டி முடிக்கணும். மூணு வருஷம்தான் நம்மளுக்கு வந்து டென்யூர் கொடுக்குறாங்க. இந்த மூணு வருஷத்துக்குள்ளே நம்ம வாங்கின இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாவை மாதம் மாதம் கட்டிக்கிட்டே வரும் பொழுது ஒரு பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட்டு நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். இதுவே இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாவை மூணு வருஷத்துக்குள்ளே கட்டி முடிக்காமல் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கட்டிக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் வட்டி நம்ம சேர்த்து கட்ட வேண்டியதாக இருக்கும். நம்ம வெளியில் கடன் வாங்குறத விட மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூபா போட்டு சேர்த்துக்கிட்டே வரும் பொழுது நம்மளுக்கு எப்போ லோன் தேவைப்படுதோ அப்போ அப்ளை பண்ணி வாங்கிக்க வாங்கிக்கும் பொழுது நம்மளுக்கு எதனா அவசரம்னா வெளியில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகும். இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம மெச்சூரிட்டி பீரியடு முடிஞ்சு அந்த பதினஞ்சு வருஷம் கழித்து வாங்கும் பொழுது கிடைக்கிற அமௌண்ட்டுக்கு நம்ம எந்த ஒரு டேக்ஸும் கட்ட தேவையில்லை. எயிட்டி சி கீழே இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு நம்ம டேக்ஸ் கட்டாமல் பணம் வாங்கிக்கலாம். ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூபா கட்டலாம். மாதம் மாதம் என்னால் கட்ட முடியலைங்க அப்படின்றவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஐநூறுரூபா இந்த அக்கௌண்ட்டில் இருந்தே ஆகணும். அப்படி ஐநூறுரூபா கூட நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை போடலைன்னா உங்கள் அக்கௌண்ட்டு வந்து டீஆக்டிவேட் ஆகிடும். அப்படி டீஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் போய் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து ஆக்டிவ் பண்ணணும் இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டை. மிடில் கிளாஸ் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூபா இந்த அக்கௌண்ட்டில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ கிடைக்கும் பதினஞ்சு வருஷத்தில்? அதுவே வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கினே போகும் பொழுது எவ்வளோ கிடைக்கும்னு பார்க்க போகிறோம். ஐநூறுரூபா போடும் பொழுது நம்மளால் வந்து அந்த ஐநூறுரூபாவை பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூபாவாக இந்த பிபிஎஃப் மூலம் மாற்ற முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டை ரொம்ப குறைவாக சம்பளம் வாங்குறவங்க கூட நம்ம போடும் பொழுது மாதமான ஐநூறுரூபா நம்மளாலேயும் வந்து பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூபா வரையும் சேவ் பண்ண முடியும். நம்ம வந்து அதிகமாக சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம குறைவாக சம்பாதிச்சாலும் அந்த குறைவான அமௌண்ட்டில் ஒரு சின்ன அமௌண்ட்டை லாங் டேர்மாக சேவ் பண்ணும் பொழுது அதை வந்து லட்சமாக மாற்ற முடியும். இதை வந்து நிறைய பேர் கற்றுக்கிறதே கிடையாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வருமானமும் நம்மளுடைய கேட்டகரியும் பொறுத்தே வந்து நிறைய பேர் என்னால் சேவ் பண்ண முடியாது, லட்சம்லாம் எப்படி சேவ் பண்ண முடியும்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் சிறிய அமௌண்ட்டை லாங் டேர்மாக போடும் பொழுது மட்டும்தான் நம்மளால் வந்து லட்சங்களாக மாற்ற முடியும். முதல்ல வந்து நம்ம டிசிப்ளினாக மாதம் மாதம் ஐநூறுரூபா எவ்வளோ கஷ்டம்னாலும் போட்டுடணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டை லாங் டேர்மாக நம்ம போட்டுக்கிட்டே இருந்தால் நம்மளால் லட்சங்களாக மாற்ற முடியும். இந்த டேப்லெட் காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஐநூறுரூபா இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் போட்டால் எப்படி பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூபா வருதுன்னு பார்க்க போகிறோம். இயர் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷம். ப்ரீமியம் ஐநூறுரூபா, மாதம் நம்ம கட்டுற அமௌண்ட்டு தான் ஐநூறுரூபா. பதினஞ்சு வருஷம் அந்த ஐநூறுரூபா போட்டிங்கன்னா டோட்டலாக நீங்கள் எவ்வளோ போட்டிருப்பீங்கன்னா தொண்ணூறாயிரம் போட்டிருப்பீங்க. இன்ட்ரெஸ்ட் கவர்மெண்ட்டு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். இந்த தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா கொடுப்பாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஐநூறுரூபா பதினஞ்சு வருஷம் போட்டாவே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா நீங்கள் வந்து இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் போட்டிருப்பீங்க. நீங்கள் மாதம் ஒரு ஐநூறுரூபா தான் போடுறீங்க, அதை கண்டினியூஸாக போடுறீங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து பார்க்கும் பொழுது அதுவே லட்சமாக மாறி இருக்கும். இப்போ இந்த பதினஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சு, மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷம் ஐநூறுரூபா ஐநூறுரூபா இதே அக்கௌண்ட்டில் கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கும் பொழுது அதே ஐநூறுரூபா போடுறீங்க. நீங்கள் வந்து போட்ட அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய். இந்த பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு இருபது வருஷம் நீங்கள் போடும் பொழுது இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும். ஆக மொத்தம் இருபது வருஷம் பிபிஎஃப்பை நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொம்போது ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும். இதுவே வந்து ஒரு பத்து வருஷம் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன், பதினஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சு பிபிஎஃப், இன்னும் ஒரு பத்து வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீங்கள் ஒரு பத்து வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க. ஐநூறுரூபா ஐநூறுரூபாவாக போடும் பொழுது ஆக மொத்தம் பிபிஎஃப் இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் போடுறீங்க. இருபத்தஞ்சி வருஷம் போடும் பொழுது எவ்வளோ உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்குன்னா ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்டு ரூபாய் இருக்கும். ஆக மொத்தம் ரெண்டுமே ஆட் பண்ணும் பொழுது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஐநூறுரூபா பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் போடும் பொழுது மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா பிபிஎஃப்பில் நீங்கள் சேர்த்துருப்பீங்க. இதே வந்து நீங்கள் பிபிஎஃப் அக்கௌண்ட்டை பதினஞ்சு வருஷம் முடிச்சுட்டு திரும்ப ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது அதே ஐநூறுரூபா தான். அப்படி முப்பது வருஷமாக நீங்கள் போடும் பொழுது எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா நீங்கள் ஐநூறுரூபா முப்பது வருஷம் போடும் பொழுது இருக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில். இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருக்கும். ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் ஐநூறுரூபா முப்பது வருஷம் போடும் பொழுது நீங்கள் முப்பது வருஷம் கழித்து உங்கள் அக்கௌண்ட்டில் செக் பண்ணும் பொழுது எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா இருக்கும். இதே வந்து நீங்கள் பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் பதினஞ்சு வருஷம் முடிச்சிட்டிங்க, இன்னும் ஒரு இருபது வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் பொழுது ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷம். முப்பத்தஞ்சு வருஷம் ஐநூறுரூபா ஐநூறுரூபா இந்த பிபிஎஃப்பில் போடும் பொழுது உங்கள் அக்கௌண்ட்டில் மூணு லட்சத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் மட்டுமே இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் எவ்வளோ கொடுத்துருப்பாங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி ஆறு ரூபாய் கொடுத்துருப்பாங்க. ஆக மொத்தம் நீங்கள் பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஐநூறுரூபாவை கண்டினியூஸாக போடும் பொழுது பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூபா போட்டிருப்பீங்க. லாங் டேர்மாக தொடர்ந்து கண்டினியூஸாக போடும் பொழுது மட்டும்தான் நம்மளால் லட்சமாக மாற்ற முடியும். நம்ம மிடில் கிளாஸு, ஏழை, எனக்கு கொஞ்சமாக தான் சேலரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் அப்படியே தான் இருக்க முடியும். முப்பத்தஞ்சு வருஷமான்னு சொல்லி இப்போ நம்ம அப்படியே வியந்து பார்ப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காலம் போகிறதே தெரியாது. இப்போ தான் நம்ம காலேஜ் லைஃப்பை முடித்த மாதிரி இருக்கும், இப்போ தான் நம்ம மேரேஜே நடந்த மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஏழு வருஷம் எட்டு வருஷம்னு போயிட்டுருக்கோம். அது மாதிரி தான் நம்ம ஒரு சிறிய அமௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா வருஷம் போகிறதே தெரியாது. அதை வந்து நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த அமௌண்ட்டை நம்ம பெரிய அமௌண்ட்டாக லட்சங்களாக மாற்ற முடியும். எப்போவுமே நம்ம ஏழ்மை நிலையும் நம்மளுடைய சேலரியும் சொல்லி சொல்லியே நம்ம பின்தங்கி இல்லாமல் இது மாதிரி ஒரு சிறிய சிறிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது நம்ம குழந்தைகளுடைய லைஃபு ஃப்யூச்சர் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.